சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பொது அடைவு திருத்தாண்டகம் திருநாவுக்கரசரின் தேவாரம் ஒன்று காண்போம். பிறையூரும் சடைமுடி எம்பெருமான் ஆரூர் பெரும்பற்றம் பேராவூரும் நறையூரும் நல்லூரும் நல்லாற்றூரும் நாலூரும் சோற்றூரும் நறையூரும் உறையூரும் ஓத்தூரும் ஊற்றத்தூரும் அளப்பூர் ஓமாப்புலியூர் ஒற்றியூரும் துறையூரும் துவையூரும் தோவூரும் துடையூரும் தொடர் இடர்கள் அன்றே. அதாவது சில ஊர்களில் உள்ள சிவனை வழிபட்டால் நமது வினை பயன் தீரும் என்று இது கூறுகிறார். ஊர் என்று முடியும் தலங்கள் பேராவூர், நல்லாற்றூர், சேற்றூர், ஊற்றத்தூர், தோழூர், துடையூர் என்பன வைப்புத்தலங்கள். பிறைசடையின் சிவன் உறையும் தலங்கள் திருவாரூர், பெரும்பற்ற புலியூர், பேராவூர், நறையூர், நல்லூர், நல்லாற்றூர், நாலூர், சேற்றூர், நாரையூர், உறையூர், திருவோத்தூர், ஊற்றத்தூர், அளப்பூர், ஓமாப்புலியூர், ஒற்றியூர், துறையூர், துவையூர், தோழூர், துடையூர் ஆகிய தலங்களை தொழுதால் நம்மை இந்நாள் வரை தொடர்ந்து வந்த வினைகளும் துன்பங்களும் நம்மை தொடராமல் நின்றுவிடும்.